Um, good morning, my dear students. Uh, today we are going to discuss about the measurements. Okay, measurements uh, means uh, அளவீடுகள். Um, எதெல்லாம் அளவு பண்ணுவோம், அளவு செய்வாங்கன்னா, for example we are going to the shop or textiles, வேறு any other places we are கோயிங்னாலும் particular shopkeeper they are measure the that things and give to particular persons. Okay, now we are going to discuss about the measuring tools. Okay, measuring டூல்ஸ்னால் என்னென்னா அளவிடும் கருவிகள். Okay, you see the page number two. You see the first one, measuring tape. Measuring டேப்னா என்னென்னா அளவு நாடா. Okay, it is used to measure the length of the distance. Okay, அதாவது இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் அந்த டிஸ்டன்ஸில் ஒரு தொலைவில் உள்ள நீளத்தை வந்து கண்டறிய பயன்படுது. ஓகேவா? மெஷரிங் டேப் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ், ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உள்ள நீளத்தை கண்டறிய பயன்படுது. This one is first one. You see the second one, balance. அப்படின்னா என்னென்னா தராசு. அதாவது நம்ம கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்துருப்போம்ல தராசு, that one தான். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா it is used to measure the mass of the object. ஓகேவா? இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு பொருளோட எடையை காண பயன்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பொட்டேட்டோஸ், பிரிஞ்சால் எல்லாம் வாங்க போவீங்கல்ல, அப்போ அந்த ஷாப் கீப்பர் என்ன செய்வாங்க, அந்த பேலன்ஸ் அந்த இதில் வச்சு தான் நமக்கு என்ன செய்வாங்க, மெஷர் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? You see the third one, a meter scale. அதாவது மீட்டர் அளவுகோல். ஓகேவா? மீட்டர் அளவுகோல். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா it is used to measure the length of the object. அதாவது ஒரு பொருளோட நீளத்தை கண்டறிய பயன்படுகிறது. ஒரு பொருளோட நீளத்தை வந்து கண்டறியதுக்கு வந்து இது வந்து யூஸ் ஆகுது. இதை ஃபோர்த் ஒன், ஸ்டாப் கிளாக். அதாவது நிறுத்து கடிகாரம். என்னதுமா, நிறுத்து கடிகாரம். ஓகேவா? It is used to measure the accurate time of the activity. Accurate time of the activity, அதாவது ஒரு செயல் வந்து நடைபெறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலத்தை வந்து துல்லியமாக, அக்யூரேட்னா என்னது, துல்லியமாக அளவிட பயன்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரன்னிங் ரேஸு, ஒலிம்பிக்ஸ் அந்த மாதிரிலாம் இடத்துல வைப்பாங்கல்ல, அப்போ யார் வந்து ஃபஸ்ட்டு வராங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஸ்டாப் கிளாக் இந்த மாதிரி ஐட்டத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து துல்லியமாக வந்து இது வந்து மெஷர் ஆகும். இப்போ உங்களுக்கு ஒரு அந்த சீ த இன்ட்ரோடக்ஷன், அதில் ஒரு சம் கொஸ்டின்ஸ் கிவன். இந்த questions you have to find out the answer and you have to think and write it. ஓகேவா? Write and show it me. You see first question, you see your brother ask you what your height is. ஓகேவா? உங்கள் சகோதரங்க வந்து உங்கள் பிரதர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா உங்களோட ஹைட் எவ்வளோன்னு, உங்கள் உயரம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் எந்த இதில் மெஷர் பண்ணி கொடுப்பீங்க? ஓகேவா? அதாவது மீட்டரா, சென்டிமீட்டரா, கிலோகிராமா அப்படின்னு நிறைய யூனிட்ஸ் வந்து ஆல்ரெடி ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் அதை கெஸ் பண்ணி கரெக்டாக ரைட் பண்ணுங்கள். ஓகேவா?
You see the second one. Your friends decide to play kabaddi. ஓகேவா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன செஞ்சிருக்காங்க? கபடி விளையாடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. How will you measure and draw the border lines? ஓகேவா? அந்த கபடி விளையாடுறதுக்கு அந்த எல்லை கோடு, அந்த பார்டர் லைன் போடுவீங்கல்ல, அதை வந்து எந்த யூனிட்டில் மெஷர் பண்ணி போடுவீங்க? ஓகேவா? See the third question. Your father gives you a bag and ask you to get potatoes. How will you ask the shopkeeper? அதாவது உங்கள் டேடி வந்து உங்கள்கிட்ட ஒரு பேக் கொடுத்து பொட்டேட்டோஸ்னு என்னது உருளைக்கிழங்கு வாங்கிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் கடைக்காரர்கிட்ட போய் எந்த மாதிரி கேட்பீங்க? ஓகேவா? எந்த யூனிட்ஸை மெஷர் பண்ணுவீங்க? Next question. Your mother gets gets milk from the milkman daily. உங்கள் அம்மா வந்து டெய்லி அந்த மில்க்மேன் பால் கரெக்டாக பால் வாங்குறாங்கல்ல, அதை எந்த யூனிட்டில் மெஷர் பண்ணுவீங்க? இப்போ நிறைய யூனிட்ஸ் இருக்குது, litre, milli litre, gram, kilogram, அந்த நிறைய யூனிட்ஸ் படிச்சிருப்பீங்க. அதில் எந்த யூனிட் வரும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், இதில் கரெக்டாக ரைட் பண்ணணும். ஓகேவா? How long will it take to reach your school from your house? ஓகேவா? அதாவது உங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறீங்கல்ல, அதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்? ஓகே, how எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் எதில் எழுதுவீங்க? ஓகேவா? Next at last question. How does the shopkeeper measure kerosene while selling it? ஓகேவா? இப்போ கடைக்காரங்க இருக்காங்கல்லம்மா, அவங்க வந்து அந்த கெரோசின் என்னது மண்ணெண்ணெய், அதை விற்பனை செய்வாங்கல்ல, அதை வந்து எந்த மாதிரி மெஷர் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க? ஓகேவா? So this one is enough. You write the answer, think and write and show to me. Okay, thank you students.